Hi friends, welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் எப்படி கொடி ஏற்றுறாங்கன்றத அந்த வேறுபாடுகளை தான் இந்த பார்க்க போகிறோம். ஸோ முதல் வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம்ம கொடி ஏற்றும் போது கொடி வந்து கீழே கட்டப்பட்டிருக்கும். கீழே இருந்து அந்த கயிற்றால் வந்து மேலே நோக்கி அந்த முடிச்சை அவிழ்த்து விட்டு கொடி பறக்க விடப்படும். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா flag hoisting எனப்படும். இது வந்து எப்போ பண்ணுறாங்கன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடியரசு தினம், அதாவது Republic Day January 26 பார்த்தீங்கன்னா கொடி வந்து அந்த ஃப்ளாகோட கம்பத்தோட மேல் பகுதியில் கட்டப்பட்டிருக்கும். அதை வந்து ஜஸ்ட் அந்த முடிச்சை வந்து அவிழ்த்து பறக்க விடப்படுவது தான் வந்து குடியரசு தினத்தன்னைக்கு செய்யக்கூடிய மரியாதை. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாக் அன்ஃபர்லிங் என்பார்கள். ஸோ இரண்டாவது வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரம் கிடைத்த போது அரசியல் சட்டம் அமலுக்கு வரவில்லை. ஸோ அப்போது பிரதமர் தான் நாட்டின் முதல் மனிதராக, பொலிட்டிக்கல் ஹெட்டாக கருதப்பட்டார். குடியரசுத் தலைவர் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் மார்ச்சரி. அவர் அப்பொழுது பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளவில்லை. அதனால் சுதந்திர தினத்தில் பிரதமர் கொடியேற்றுவார். குடியரசுத் தலைவர் மாலையில் ரேடியோ தொலைக்காட்சி மூலம் உரையாற்றுவார். குடியரசு தினத்தன்று அரசியல் சட்டம் அமலுக்கு வந்தபடியால் அரசியல் சட்டத்தின் தலைவர் மற்றும் பாதுகாவலர் என்ற முறையில் குடியரசுத் தலைவர் கொடியை பறக்க விடுவார். மூன்றாவது வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திர தினத்தன்று டெல்லி செங்கோட்டையில் கொடி ஏற்றப்படுகிறது. குடியரசு தினத்தன்று டெல்லி ராஜ்பாத்தில் கொடி பறக்க விடப்படுகிறது. அதாவது இந்த மூணு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இது மெயின் பார்த்தீங்கன்னா சுதந்திர தினத்தை அன்னைக்கு கொடியை கீழேந்து மேலாக்க ஏற்றி பறக்க விடுவாங்க. குடியரசு தினத்துக்கு மேலேயாக கொடி இருக்கும். அதை வந்து ஜஸ்ட் அவுக்கிறது தான் இதுக்குள்ள வித்தியாசம், மெயின் வித்தியாசம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.